நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் யாருக்கு வெற்றி உடைத்து பேச போறோம். இவங்க வெற்றி பெற போறாங்களா, அவங்க வெற்றி பெற போறாங்களா என்று குழப்ப போறது கிடையாது. தெல்ல தெளிவாக யார் வெற்றி பெற போறாங்க, எவ்வளவு தொகுதிகள் வெற்றி பெற போறாங்க, எதனால வெற்றி பெற போறாங்க, எல்லா விஷயத்தையும் இந்த வீடியோல விரிவா பார்க்க போறோங்க. வெளியான கருத்து கணிப்பு யாருடையது, அது சரியா தவறா என்பதை பற்றியும் அலச போறோங்க. முதல்ல யார் கருத்து கணிப்பு எடுத்து வெளியிட்டது? ரங்கராஜ் பாண்டே அவர்கள் கருத்து கணிப்பு எடுத்து வெளியிட்டார். ஏம்பா அவர் இன்னார் வெற்றி பெற போறாங்க, இன்னார் வெற்றி பெற போறது இல்ல அப்படின்னு சொல்லவே இல்லையப்பா, அந்த விஷயங்கள்லாம் இன்னைக்கு தான் சொல்ல போறதா சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு கேட்டீங்கன்னாலும், அவரு நேற்று வெளியிட்ட கருத்து கணிப்பின் அடிப்படையிலும் கள நிலவரம் என்னவா இருக்குது என்பதை பற்றி என்னுடைய அறிவுக்கு எட்டிய பிரகாரம் யார் வெற்றி பெற போறாங்க அப்படின்னு சொல்ல போறேன். முதல்ல ரங்கராஜ் பாண்டே அவர்களுடைய கருத்து கணிப்பினுடைய சாம்பிளை பத்தி பார்க்கலாம். எவ்வளோ பேர் எடுத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு 1997 பேரை அவர் போய் கருத்து கேட்டிருக்காரு. அதில் பலதரப்பட்ட மக்கள் இருந்திருக்கிறாங்க. ஆண், பெண் மற்றும் வயதானவர்கள் எல்லா தரப்பு மக்களும் இருந்திருக்கிறாங்க. அதே மாதிரி சென்னையிலேருந்து தேனி வரைக்கும் பயணப்பட்டிருக்கின்றாரு. கொங்குலிருந்து கடலூர் வரைக்கும், இந்த பக்கம் நம்ம ஓசூர்லேருந்து பாண்டிச்சேரி வரைக்கும் ஃபுல்லாகவே வடக்கு தெற்கு, கிழக்கு மேற்கு, வடமேற்கு தென்மேற்கு என்று சொல்லிவிட்டு எல்லா பகுதியிலும் போய் இந்த சாம்பிள் எடுத்திருக்காரு. எல்லா பகுதி மக்களும் என்ன சொல்கிறாங்க என்று கேட்டிருக்காரு. சாம்பிள் எண்ணிக்கையை பொறுத்த வரைக்கும் குறைவாக இருக்குதே அப்படின்னு நீங்கள் நினைக்க வேணாம் அப்படின்னு சொல்லிப்புட்டு நம்ம ரங்கராஜ் பாண்டே அவர்களே, கடந்த காலங்களில் குறைவான சாம்பிள் தான் எடுத்தோம், ஆனால் அந்த சாம்பிளின் அடிப்படையில் நம்ம கருத்து சொன்னோம். அந்த கருத்து கடந்த நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தலாம் அப்படியே பழிச்சது. இப்பவும் சரி, நாம் கருத்து கணிப்பு எடுத்தது குறைவாக இருந்தாலும் மக்களுடைய எண்ணங்களை வெளிப்படுத்தும் விதமாக இருக்கும். கடந்த காலத்தில் நம்ம சொன்னது உண்மையாக இருக்குது, இதுவும் உண்மையாகும் பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதோட 1997 ஒரு 2000 பேர் கணக்கெடுத்தேன், இல்லை ஒரு 3000 பேர் கணக்கெடுத்தேன் அப்படின்னு ரவுண்டா சொல்லியிருக்கலாமே அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு ரங்கராஜ் பாண்டே அவர்களே சொல்லுவார், எவ்வளோ பேரை எடுத்துமோ அவ்வளோ பேரை தாங்க நம்ம சொல்ல முடியும், அதுக்காக ஒரு 3 பேரை சேர்த்துக்க முடியுமா, ரவுண்டாக இருக்கட்டும் அப்படின்றதுக்காக நம்ம அந்த மாதிரி பண்ணுறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு 1997 அப்படின்றத எத்தனை பேரை அணுகணுமோ அத்தனை பேரை அப்படியே சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இவர் மட்டும் இல்லை, யார் கருத்து கணிப்பு எடுத்தாலும் சரி 2,00,483 அப்படின்னு சிங்கிள் டிஜிட்லாம் சொல்லுவாங்க, ரவுண்டாக சொல்ல மாட்டாங்க. ரவுண்டாக சொன்னால் பொய்ன்னு நினைப்பாங்கன்னு சொல்லிவிட்டு பாரியா ஒத்த ஆளை கூட குறிப்பிட்டிருக்காங்க பாரியா, எடுத்த கருத்து கணிப்பும் எடுத்த சாம்பிளும் உண்மைதாயா இருக்கும் அப்படின்னு உண்மைத்தன்மையை மக்களுக்கு உணர்த்துவதற்காக அவங்க 2000 பேரை கேட்டால் கூட இந்த மாதிரி சொச்சமான எண்ணிக்கையில் தான் வெளிப்படுத்துவாங்க. இது எந்த டிவியாக இருந்தாலும் சரி, எந்த மீடியாவாக இருந்தாலும் சரி, அவங்கள பொறுத்த வரைக்கும் ரவுண்டு ஃபிகரு இருக்கவே இருக்காது. அதே மாதிரி தான் நம்ம அண்ணா ரங்கராஜ பாண்டே அவர்களும் 1997 பேர்கிட்ட சாம்பிள் கேட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாருங்க. சரி, இதில் முதல்ல அவர் என்னென்ன கேட்டகரி எடுத்துகிட்டு இருக்காரு நேற்று வரைக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, எது எதிர்கட்சி, அதில் மக்களுக்கு ஒரு புரிதல் வந்திருக்கிறது. அதனையும் தாண்டி மக்கள் தனக்கு ஒரு சாய்ஸ் இருப்பது போல தெரிகிறதுங்க. ஏன்னா அதுக்கு முன்பாக அதிமுக திமுக தான் தமிழக அரசியல் களத்தில் இருந்தது. இந்த கேள்விக்கு வாய்ப்பே இல்லாமல் போச்சு கடந்த காலங்களில். ஆனால் இன்னைக்கு அதிமுகவை தாண்டி திமுகவை தாண்டி சில கட்சிகள் வளர்ந்து வருகிறது. நாங்கள் அவங்களுக்கான வாய்ப்பை அளிப்போம் அப்படின்றத உறுதிப்படுத்தி இருக்கிறாங்க. அதிமுக, திமுக, பாஜக இந்த கட்சிகள்லாம் தாண்டி சில பேர் கூட எதிர்கட்சியாக வரலாம் அப்படின்னு வாக்களிச்சிருக்காங்க 7 பேர். அதனையும் தாண்டி நாம் தமிழர் கட்சி 18% எதிர்கட்சியாக செயல்படுகிறது அப்படின்னு ரங்கராஜ் பாண்டே அவருடைய கருத்து கணிப்பில் வந்திருக்குதுங்க. பிஜேபி 20% எதிர்கட்சியாக நன்றாக செயல்படுகிறது. வழக்கம் போல அதிமுக தாங்க எதிர்கட்சி அப்படின்னு சொல்லிவிட்டு 46% இருக்குது. ரங்கராஜ் பாண்டேவே சொல்லுவார், திமுக காரங்க பிஜேபியுடைய வளர்ச்சியை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, ஒத்துக்கொள்ள மாட்டாங்க, பிஜேபியை எதிர்கட்சியாக கருத மாட்டாங்க. அது கருத்து கணிப்பிலும் வெளிப்பட வேண்டும் என்பதற்காக அதிமுக எதிர்கட்சியாக இன்றைக்கு அரசியல் களத்தில் ஆக்டிவா இல்லை என்றாலும் கூட அந்த கிரெடிட்டை பாஜக கொடுத்துடக்கூடாது, அண்ணாமலையுடைய அதிரடிக்கு கொடுத்துடக்கூடாது. அனுதினம் செய்தியாளர் சந்திக்கிறாரு, திமுக தவறுகளை சொல்றாரு. மக்களால் எதிர்கட்சியாக பாஜகவை அங்கீகரிக்கவில்லை என்றாலும் கூட களத்தில் பாஜக எதிர்கட்சியாக செயல்படுகிறது. எந்த ஒரு பிரச்சனைக்கும் முதல் குரல் கொடுக்கிறது, முதல் போராட்டத்தை அறிவிக்கிறது. அது எதிர்கட்சியாக செயல்பட்டா கூட திமுகவும் இந்த விஷயத்துல கைகோர்த்து கொண்டு அதிமுக தான் எதிர்கட்சி எங்களுக்கு எதிராக அப்படின்னு சொல்லிவிட்டு பாஜக வளர்ச்சியை மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்க கூடாது என்பதற்காக இந்த விஷயத்துல திமுகவும் கைகோர்த்து கொண்டு அதிமுகவுக்கு இந்த கிரெடிட்டை கொடுத்துருக்கலாம். 46% அதிமுக தான் பிரதான எதிர்கட்சி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டாவது வந்து மழை வெள்ள பாதிப்பு, அதை பொறுத்த வரைக்கும் சூப்பராக கையாண்டிருக்காங்க அப்படின்னு ஒரு 18%. ஆனால் திமுக கூட்டணி கட்சியினுடைய வாக்கு வங்கி எவ்வளவு தெரியுமா? 43%. இதுல சூப்பராக செயல்பட்டு இருக்காங்க அப்படின்னு 18% தான் கிடைச்சிருக்குன்னா என்ன அர்த்தம்? திமுக கூட்டணி கட்சிகளும் திமுக இருக்கிறவங்களே மழை வெள்ள பாதிப்புல பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த பசங்க நம்மளை சரியா கவனிக்கல, கட்சிக்காரனா இருந்தாலும் கை விட்டுட்டாங்க அப்படின்னு திமுக காரங்களும் கூட்டணி கட்சிக்காரங்களும் திமுக மழை வெள்ள பாதிப்பை கையாண்டதுல அதிருப்தியில் இருக்கிறாங்க.
இந்த விஷயத்தை எதிர்கட்சிகள் சரியா கையாண்டாங்கன்னு வச்சுங்களேன், இந்த அதிருப்தியை எதிர்கட்சிகளுக்கு வாக்குகளா மாற்றலாம். இந்த கருத்து கணிப்பை அதுக்காக பயன்படுத்தலாம். மோசம் 38%, அதை விட பரவாயில்லை என்பது 43%. எலெக்ஷன் என்பது இந்த கருத்து கணிப்போடு நின்று போகிறது கிடையாது. கடைசி நேர கவனிப்பு தான் எலெக்ஷன்ல வெற்றியை தீர்மானிக்குது. அது என்னன்னு கேட்டீங்கன்னா உங்க எல்லாருக்கும் தெரியும், இதுதான். அதனையும் தாண்டி இடி, சிபிஐ இந்த ரெய்டெல்லாம் நடத்துகிறாங்க, கைது பண்ணுறாங்க, சிறையில் அடிக்கிறாங்க. இதை பற்றி மக்கள் கருத்து கணிப்பு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது, ஆனால் அது நல்லதா கெட்டதான்னு எனக்கு தெரியல. ஆனால் ஒரு விதத்தில் அது நல்லதுன்னு தான் நினைக்கிறேன், ரைடு நடத்துறது. ஆனால் இன்னொரு விதத்தில் அது சரியில்லைன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா பாஜக எதிர்கட்சிகளை மட்டுமே குறிவைத்து அடிக்குதோ? ஏன்னா அவங்க கட்சியிலையும் இந்த மாதிரி குற்றவாளிகள் இருப்பாங்க இல்லையா, அவங்ககிட்டலாம் ரைடு போகிறது கிடையாது அப்படின்னு சில பேர் யோசித்து கருத்து சொல்லாமல் இருக்கிறாங்க. ஆனால் இன்னும் தேர்தல் நெருங்க நெருங்க இந்த கருத்து சொல்லாத இருக்கிறவங்களும் ரெய்டு நடத்துறது சரிதான், நமக்கானது என்ன கிடைச்சது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூடுக்கு வந்துருவாங்க. மொத்தத்தில் இன்னைக்கு களத்தில் இந்த இடி ரைடுக்கு ஆதரவாக 76% பேர் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. நீங்கள் தவறு செய்தவர்கள் மீது எந்தவித பாரபட்சமும் இல்லாமல் ரைடு நடத்துனீங்கன்னு வச்சுங்களேன், கண்டிப்பாக மக்களுக்கு இந்த இடி ஐடி மீது நம்பிக்கை வந்துடும். அந்த இடி ஐடி என்பது எதிர்கட்சியினுடைய வெற்றியை தீர்மானிக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் இடி ஐடியை பொறுத்த வரைக்கும் 24% பேர் தான் ஏம்பா தப்புப்பா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது காங்கிரஸ் திமுக கூட்டணி கட்சிகள்லாம் ஒன்று சேர்ந்து கொண்டு பாஜகவுக்கு எதிராக தெரிவித்த கருத்தாக தான் நாம் பார்க்க முடியுங்க. அதனையும் தாண்டி இந்த 76% வர்றாங்க, கருத்து சொல்ல மாட்டேன் இடி ரைடு பற்றி அப்படின்னு ஒரு சில பேர், இல்லைப்பா இடி ஐடி ரைடு என்பது சரியானது தான்பா அப்படின்னு 46%, மொத்தம் 76% கருத்து இல்லை, அது சரியானது தான் என்று கருத்து தெரிவிச்சிருக்கிறவங்கள கூட்டினோம்னா அதில் திமுக காரங்களும் இருப்பாங்க. எனக்கு அந்த வேலை எடுத்து செய்யணும், எனக்கு அனுமதி கொடுறான்னு சொன்னால் அந்த ஆள் கொடுக்கல, அவங்க வீட்டில் ரெய்டு பண்ணாங்க பார்த்தியா, சூப்பர்ரா அப்படின்னு சொல்லிவிட்டு திமுக காரனே வந்து இந்த இடி ஐடியை வரவேற்கணும் இருக்கிறான். ஸோ இந்த அதிருப்திகள்லாம் எதிர்கட்சிகள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் இந்த கருத்து கணிப்பு மூலமாக. அதனையும் தாண்டி திமுகவுடைய செயல்பாடுகள், பிரச்சாரத்தின் போது மழை வெள்ள பாதிப்பு எத்தகையதாக இருந்தது, நாங்கள் கடந்த காலத்தில் எத்தகையதாக செஞ்சோம், எவ்வளோ நிவாரணம் கொடுத்தோம் என்று பேசுகின்ற போது அது திமுகவுக்கு எதிராகவும் எதிர்கட்சிகளுக்கு சாதகமாகவும் மாறலாம். அப்படி பார்க்கும்போது கிட்டத்தட்ட 78% திமுகவுக்கு எதிராகத்தான் களம் இருக்கிறது. அதை மறந்துடக்கூடாது. ஒவ்வொரு முறையும் நம்ம சொல்லுகின்ற பொழுது தேர்தல் சமயத்தில் நாங்கள் பார்த்துக்கிறோம் என்று சொல்கிற மாதிரி இன்னும் எனக்கு தெரியலிங்க. ரெண்டாவது கருத்து சொல்ல மாட்டேங்க, பரவாயில்லைங்க அப்படின்றவங்களாம் இன்னும் முடிவெடுக்கல. அதனால் இன்றைய நிலவரத்தை பொறுத்த வரைக்கும் மோசம் பரவாயில்லை இவை இரண்டுமே வந்து திமுகவுக்கு எதிராக இருக்கின்றவை தான். பரவாயில்லை என்பது மதில் மேல் இருக்கின்ற பூனைன்னு நீங்கள் சொல்லலாம். திமுக பக்கம் குதிக்கலாம், இல்லை அதிமுக பக்கமோ இல்லை பிஜேபி பக்கமோ குதிக்கலாம், இல்லை நாம் தமிழர் கட்சி பக்கமோ குதிக்கலாம். இந்த பரவாயில்லைன்னு சொல்கிறவங்க, கருத்து சொல்ல மாட்டேன் என்று சொல்கிறவங்களாம் எந்த பக்கம் வேணாலும் குதிக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது தவறு. ஏன்னா ஒரு அரசாங்கத்தின் மீது இருக்கின்ற நற்பெயரை பொறுத்த வரைக்கும் ஆட்சி கட்டில் ஏறும்போது இருந்ததை விட போக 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 மக்களுடைய அதிருப்தி கூடிக்கிட்டு தான் போகும். அதனால் தேர்தல் நெருங்க நெருங்க அந்த அதிருப்தி எப்போதுமே அதிகரிக்கும். அதனால் இந்த பரவாயில்லை, கருத்து சொல்ல மாட்டேன், தேர்தல் போது பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறவங்களெல்லாம் எதிர்கட்சிகள் குறிவைத்து அவங்களுக்கு வேண்டியதை செஞ்சாங்கன்னா அது திமுக எதிராக அமைஞ்சிரும் என்பதில் மட்டும் மாற்று கருத்து கிடையாதுங்க. திமுகவுடைய செயல்பாடுகளை மொத்தமாக பார்க்கின்ற பொழுது 76% மோசம்னு தான் வந்திருக்கிறதுங்க இன்றைய நிலவரத்தில். முதல்வருடைய செயல்பாடுகள் இங்கேயும் 76% உள்ளத்துக்குள்ள அதிருப்தி இருக்குது. இல்லப்பா சூப்பராக செயல்படுறாருன்னா சொல்லிட்டு போலாமே, அப்போ ஏதோ ஒரு பிரச்சனை உள்ளுக்குள்ள இருக்கிறதுனால தான் பரவாயில்ல அப்படின்னு இருக்கிறது. அதனால மோசம் ஒரு 36%, பரவாயில்லை என்பது ஒரு 46%, ரெண்டும் கூட்டினீங்கன்னா 76%. இதுவும் திமுகவுக்கு எதிராக இருக்கின்ற வாக்குகள் தான். இதை எதிர்கட்சிகள் எப்படி அறுவடை செய்ய போறாங்கன்னு தெரியல. அதற்கு பிறகு வந்து பாத யாத்திரை. இந்த பாத யாத்திரை பொறுத்த வரைக்கும் மக்கள்லாம் ஒன்றா கூடுறாங்க, நிறைய பேர் வராங்க. ஆனால் அது எந்த அளவுக்கு தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு பார்க்கும் பொழுது அது பிஜேபிக்கு பலனளிக்கும் என்று சொல்லிவிட்டு 26%. இந்த 26% எப்படி பார்க்கலான்னு கேட்டிங்கன்னா அதிமுக, திமுக, திமுக கூட்டணி கட்சிகள் இவையெல்லாம் ஒட்டுமொத்தமாக பலன் அளிக்காது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதையும் தாண்டியும் ஒரு 26% தமிழகத்தில் எப்போ அண்ணாமலை நடைப்பயணம் வந்து பார்த்தீங்கன்னா பலன் அளிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். அப்போது பாஜக நன்றாக வளர்ந்துருக்குதுன்னு எடுத்துக்கணுங்க. ஏன்னா ஊடகமும் பாஜக ஆதரவாக கிடையாது, தமிழகத்தில் இருக்கின்ற கட்சிகளும் வெளிப்படையாக பாஜக ஆதரிக்கலை. அப்படி இருந்தும் இந்த நடைப்பயணமானது 26% பலனளிக்கும் சொல்லியிருக்காங்கன்னா கண்டிப்பாக பாஜக எல்லாரை விடவும் வளர்ந்துருக்குது என்பதில் மாற்று கருத்து கிடையாது. மொத்தத்தில் இன்றைய நிலைமையில நம்ம ரங்கராஜ் பாண்டே அவர்கள் கருத்து கணிப்பு எடுத்தது தேர்தலுக்கு முன்பான கருத்து கணிப்பாக இருந்தாலும் சரி, இது ரொம்ப ரொம்ப ஏர்லியான ஸ்டேஜ்.
இன்னும் போக போக தான் தெளிவான பிகர் கிடைக்கும் என்பதும் இதன் மூலம் நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. மொத்தத்தில் நடைப்பயணம் என்பது பாஜகவுடைய வளர்ச்சியை வெளிப்படுத்துது என்பதில் மாற்று கருத்து கிடையாது. அதிமுக பாஜக கூட்டணி பிரிவு எப்படி சொல்லலாம் அப்படின்னு பார்க்கும்போது யாரால பிரிஞ்சது? அண்ணாமலையால அப்படின்னு பார்க்கும்போது 29%, இபிஎஸ்ஆல 22%, இல்லை ரெண்டு பேராலையும் தான் அப்படின்னு 49%. இப்போ அண்ணாமலையால பிரிஞ்சது என்பதை 29% சொல்லியிருப்பதனால பிஜேபி காரங்களை விட அதிமுக காரங்க களத்தில் அதிகமான பேர் இருக்கிறாங்க என்பது உறுதியாகும். அப்படி இல்லை, அண்ணாமலைக்கு எதிராக இருக்கக்கூடிய திமுக காரங்க கூட கைகோர்த்து கொண்டு அட அதிமுக பாஜக கூட்டணி பிரிஞ்சது நம்ம அண்ணாமலையால தான் அப்படின்னு கூட சொல்லியிருக்கலாம். ஆக மொத்தத்தில் கூட்டணி பிரிந்தது யாரால அப்படின்னு சொல்லும் போது அண்ணாமலையால அப்படின்னு சொன்னது 29%, இல்லை இபிஎஸ்ஆல பிரிந்தது என்பது 22%. இந்த 22% யாரெல்லாம் வருவான்னு கேட்டிங்கன்னா தினகரனுடைய ஆதரவாளர்கள் வரலாம், பன்னீர்செல்வத்துடைய ஆதரவாளர்கள் வரலாம், சசிகலா ஆதரவாளர்கள் வரலாம். அதோட எடப்பாடி பழனிசாமி அரசியல் களத்தில் யாரெல்லாம் பிடிக்காதோ அவங்க சொல்லியிருக்கலாம். இந்த 22% ஒட்டுமொத்தமாக பாஜக காரங்க சொன்னது தான் அப்படின்னு எடுத்துக்கொள்ள முடியாது. இந்த பாஜக அதிமுக கூட்டணி பிரிவு யாருக்கு சாதகம்? சொல்லவே தேவையில்லை. கிட்டத்தட்ட 53% கொடுத்துருக்கிறாரு நம்ம ரங்கராஜ் பாண்டே அவர்கள். திமுகவுக்கு தான் சாதகம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதிமுகவுக்கு 26%, பாஜகவுக்கு 21%. இது எப்படி எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்படியுமே சரி திமுகவுக்கு எதிராக இருக்கின்ற வாக்குகள் பிரிந்தா கண்டிப்பாக திமுக தான் வெற்றி பெறும். அதுலேயும் பாஜக அதிமுக பிரிவு மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு சாதகமாக அமைய போகிறது கிடையாது. திமுக எதிர்ப்பு வாக்குகளை நம்ம நாம் தமிழர் கட்சியும் வந்து பார்த்தீங்கன்னா களத்திலிருந்து பிரிக்க போகுது. எதிர்கட்சியாக செயல்படுகின்ற கட்சி எதுன்னு கேட்கும்போது நாம் தமிழர் கட்சிக்கும் மக்கள் 18% வந்து வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அப்போ திமுக எதிராக இருக்கின்ற வாக்குகளை நாம் தமிழர் கட்சியும் பிரிக்க போகுது. இப்போ பிஜேபி தனியாக நிற்பதனால பிஜேபியும் திமுக எதிராக இருக்கின்ற வாக்குகளை பிரிக்க போகுது. அதனால தமிழக அரசியல் களத்தில் ரங்கராஜ் பாண்டே அவருடைய கருத்து கணிப்பின்படி அதிமுக பெரிய எதிர்கட்சியாக இருந்தாலும் பெரிய கட்சியாக இருந்தாலும் திமுக எதிர்ப்பு வாக்குகள் அதிமுகவுக்கு வர வேண்டியது இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி பாஜக என்று பிரிவதனால சாலிடா வந்து பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு தான் சாதகம் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. ஏன்பா இதை வச்சே சொல்லிடலாமே, வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் திமுக தான் வெற்றி பெற போகுது அப்படின்னு சொல்லிடலாமே அப்படின்னு கேட்டிங்கன்னா எப்படிங்க சொல்லாமல் இருக்க முடியும்? நீங்கள் என்னதான் தலைகீழ நின்றாலும் சரி திமுக தான் வெற்றி பெறும் என்பதில் யாருக்காவது மாற்று கருத்து இருக்க முடியுமா?
திமுக ஆளுங்கட்சியாக இருக்கிறது. ஆளுங்கட்சியாக இருந்தால் கூடுதலான வாய்ப்பும் கூடுதலான சௌகரியங்களும் இருக்கிறது, உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அதுலேயும் திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய கட்சிகள் தனித்தனியாக நிற்கின்றன. அரசியல் களத்தில் பிஜேபி சின்னமானது மக்களுக்கு இன்னைக்கு தாமரைன்னு தெரிஞ்சு போச்சு. ஆனால் திமுகவுக்கு போகிறத விட பிஜேபிக்கு போடலாம்பா, அதிமுக போட்டாச்சு, திமுகவுக்கு போட்டாச்சுப்பா, பிஜேபிக்கு போடலாம்பா. அதனால் திமுக வேண்டாம் என்றால் ஏன் நம்ம அதிமுகவுக்கு போடணும், இன்னொரு சாய்ஸ் இருக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபி போடுவாங்க. ஆனால் ஒன்று, எப்போ மோடி வந்தால் தமிழகமும் சரி இந்தியாவும் சரி அமைதியாக இருக்கிறது. அதனால் பாஜக தலைமையில் ஒரு பெரிய கூட்டணி வந்திருக்கிறது. அந்த கூட்டணிக்கு நம்ம வாக்களித்தா வெற்றி பெறும் என்று சொல்லிட்டு மக்கள் அதிமுக திமுகவை புறக்கணிக்கணும்னு சொல்லிவிட்டு போட்டாங்கன்னா கண்டிப்பாக பாஜக வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது. இது ஏன் நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு சான்ஸ் இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம் தமிழர் கட்சிக்கு இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இல்லை. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, நாம் தமிழர் கட்சியானது பாஜக மாதிரி ஒரு பெரிய கூட்டணியை அமைக்க போகிறது கிடையாது. இரண்டாவது, பாஜக மத்தியில் ஆளுங்கட்சியாக இருக்கிறது. பாஜக தரப்போகிற காசு மாதிரி நாம் தமிழர் கட்சிக்காரங்க காசு தரமாட்டாங்க. அதனையும் தாண்டி பாஜக மாதிரி எல்லா இடத்திலும் நிர்வாகி வச்சில்ல. அதனையும் தாண்டி பாஜகவுக்கு அகில இந்திய அளவில் வந்து ஆட்கள் களத்தில் இறங்கி பிரச்சாரம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி நாம் தமிழர் கட்சிக்கு ஆட்கள் கிடையாது. அதே மாதிரி அகில இந்திய அளவில் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வேலை செய்வதற்கு ஆட்கள் கிடையாது. ஆனால் பாஜகவுக்கு ஆட்கள் இருக்கிறது. அதுவும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சி தம்பிகளை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ தொகுதிகளை ஓடி போய் ஓடி போய் வேலை பார்ப்பாங்க. ஆனால் பாஜகவுடன் கூட்டணி இருப்பதனால கூட்டணி கட்சிகளும் களத்தில் இறங்கி வேலை பார்க்கும். அதனையும் தாண்டி பல சாதி கட்சிகள் பாஜகவுக்காக களத்தில் இறங்க போகிறாங்க. ஸோ அவங்களும் இறங்கி களத்தில் வேலை செய்வதனால ஸோ அதிமுகவா அல்லது பாஜகவா எதிர்கட்சியாக வர்றது, இரண்டாம் இடம் பிடிக்க போகிறது, அந்த குழப்பம் இருக்கும். ஆனால் முதலிடம் பிடிக்க போகிறது திமுகவை தவிர வேற யாரும் இல்லை. ரங்கராஜ் பாண்டே அவர்களும் வந்து இன்றைக்கான கருத்து கணிப்பை சொல்லுவார் பாருங்க. நான் முன்கூட்டியே சொல்லிடுறேன், வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் திமுக வெற்றி பெறும். அதனுடைய கூட்டணி கட்சிகளை பொறுத்த வரைக்கும் 37 தொகுதிகளில் வெற்றி பெறும். அதில் காங்கிரஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணிச்சுன்னா 37. காங்கிரஸ் 2021 2019 போல திமுக எல்லாம் பார்த்துக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சாங்கன்னா அதுக்கப்புறம் பாஜகவோ அதிமுகவோ அந்த தொகுதிகளை அள்ளிடும். திமுக வெற்றி வாய்ப்புகள் குறைய வாய்ப்பு இருக்கிறது. பார்க்கலாம் பொறுத்திருந்து. நன்றி நண்பர்களே.